அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் உலக அரங்கில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளின் வெற்றி. அவர்கள் அமெரிக்காவையும் அதற்கு துணையாக வந்த நேட்டோ நாடுகள் என்று அறியப்படுகின்ற 51 நாடுகளையும் சேர்த்தே வீழ்த்தி காட்டினார்கள். அதன் பிறகு அவர்கள் மெல்ல மெல்ல தங்களுடைய பொருளாதாரத்தை, சிதைந்து கிடந்த பொருளாதாரத்தை வளர்த்து இப்பொழுது ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். முழுமையாக தங்களுடைய வளர்ச்சியிலே கவனம் செலுத்தி வருகின்றார்கள். ஆனால் தோற்றுப்போன அமெரிக்காவால் அந்த ஆப்கானிஸ்தான் அமைதியாக இருப்பதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன்னுடைய ஏஜெண்டுகளை விட்டு ஆங்காங்கே குண்டுகளை வைக்கிறது. தன்னுடைய ஏஜெண்டுகள் என்றால் நான் ஏற்கனவே ஒரு பதிவில் குறிப்பிட்டது போல, இவர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு தீவிரவாத குழுவை ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். அதை வைத்து இவர்கள் விரும்பும் போதெல்லாம் அங்கே ஒரு தாக்குதலை நடத்த சொல்வார்கள். முஸ்லிம்களே இடையே இருக்கக்கூடிய பிளவுகள், கருத்து வேறுபாடுகள் இவைதான் அதற்கு காரணம். முஸ்லீம்களே அடித்து கொண்டு சாவுகிறார்கள் என்ற எண்ணத்தை உலக மக்கள் மத்தியிலே பதிப்பார்கள். பள்ளிவாசலில் குண்டு வைப்பதை முஸ்லீம்கள் என்று காட்ட முயற்சி செய்வார்கள். ஆக இவர்களுடைய தகுடுதத்தங்கள் இன்று மிகப்பெரிய அளவில் வெளியாகி வருகின்றன. இதேபோல் ஆப்கானிஸ்தானிலும் நீங்கள் அடிக்கடி இது போன்ற பள்ளிவாசல்களில் குண்டு வைக்கின்ற நிகழ்வுகளை கேள்விப்படலாம். அது நிச்சயமாக அமெரிக்கா, இஸ்ரேல் இவர்களுடைய உளவாளிகளை தவிர வேறு யாரும் இல்லை. இப்போ இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் உள்ள உறவு பெரிதாக பேசப்படுகிறது. குறிப்பாக நமது நடந்து முடிந்த குடியரசு தின விழாவிற்கு ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஃபக்ருதீன் ஹக்கானி என்பவருக்கு ஒரு அழைப்பை கொடுத்தது அபுதாபியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்தியன் எம்பசி. அங்கே ஃபக்ருதீன் ஹக்கானி அபுதாபியில் உள்ள இந்தியன் ஆப்கானிஸ்தான் எம்பசியில் பொறுப்பாளராக இருக்கிறார். அவருக்கு இந்திய குடியரசு தினத்துக்கு அழைப்பை இந்தியாவினுடைய வெளிவிவகாரத்துறையின் பிரதிநிதி அங்கே கொடுக்கிறார். கொடுக்கும்போது அதில் என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், his excellency Fakhruddin Haqqani என்று எழுதுகிறார். அந்த அழைப்பு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி அபுதாபியில் இருக்கின்ற வஞ்சக அரசாங்கம், நீங்கள் எப்படி இந்த ஆப்கானிஸ்தானை சார்ந்த ஃபக்ருதீன் ஹக்கானிக்கு his excellency என்று பெயர் போட்டு அழைப்பை கொடுப்பீர்கள்? அவர் சிராஜுதீன் ஹக்கானி என்ற ஆப்கானிஸ்தானின் இப்போதைய வெளிவிவகாரத்துறை அமைச்சருடைய நீண்ட நாள் பக்தர். அவரோடு இந்த பல போர்க்களங்களில் இருந்தவர். அந்த சிராஜுதீன் ஹக்கானியினுடைய தலைக்கு ஒரு கட்டத்தில் அமெரிக்கா $10 மில்லியன் வைத்திருந்தது. அப்படிப்பட்ட தீவிரவாதிக்கு உடனிருந்த ஒருவருக்கு நீங்கள் ஏன் his excellency என்று அழைப்பு கொடுத்தீர்கள் என்று ஒரு விவாதத்தை கிளப்பினார்கள். அதற்கு மிக நேர்த்தியாக அமைதியாக இருந்து அதை பதிலாக தந்துவிட்டார்கள் இந்தியாவின் எம்பசி. இதை எல்லா பத்திரிகையாளர்களும் வளர்ந்து வரும் ஆப்கானிஸ்தான் இந்தியா உறவு என்று எழுதுகிறார்கள். தவறாமல் எல்லா பத்திரிகைகளும், ஆப்கானிஸ்தானை ஆதரிக்கக்கூடிய உலக பத்திரிகைகளும், ஆப்கானிஸ்தானுக்கு அதிகமான கோதுமையை உணவுப் பொருளை அனுப்பி கொடுத்தது இந்தியா. என்னுடைய கணக்குப்படி 1,50,000 டன் கோதுமை அங்கே அனுப்பப்பட்டது. ஐக்கிய நாடுகளின் நிவாரண குழுக்கள் வழியாக அது பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அதற்கு அங்கே இருந்த இந்திய பிரதிநிதிகளிடம், நமக்கு முறையாக அங்கே எம்பசி இல்லை, இந்திய பிரதிநிதிகளிடம் நன்றியும் சொன்னார்கள். அதன் பிறகு ஒரு பட்ஜெட்டில் 600 கோடியும் போன பட்ஜெட்டில் 200 கோடியும் இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு ஒதுக்கியது. இப்போ குடியரசு தினத்துக்கு அழைப்பு. அதே போல் இப்பொழுது ரீஜனல் கோஆப்ரேஷன் கவுன்சில் கமிட்டி என்று ஒன்றை ஏற்படுத்தி ஒரு கூட்டத்தை நம்ம இந்த டிசம்பர் 29ஆம் நாள் ஆப்கானிஸ்தானுடைய வெளிவிவகாரத்துறையும் அரசாங்கமும் சேர்ந்து ஏற்பாடு செய்தது. அதில் நம்மளுடைய இந்திய பிரதிநிதியும் கலந்து கொண்டார். இந்திய பிரதிநிதி கலந்து கொள்வதில் அவங்க பல டிப்ளமசி இருக்கிறது. இதில் இந்த வளர்ந்து வரும் உறவை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் ஆகோ ஓஹோ என்று கத்தினாலும் இந்தியா அவர்களோடு ஒரு சுமூகமான உறவை வைத்திருக்கிறது என்பது எல்லோருடைய எழுத்தாளர்கள் எல்லோரும், உலகத்தில் அரசியல் கருத்துக்களை சொல்லுகின்ற அத்தனை பேரும் வரவேற்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போது இதில் பாகிஸ்தானுக்கு ஒரு ரோல் உண்டா என்று கேட்டால், பாகிஸ்தான் எப்படிப்பட்ட நாடு என்பதை நாம் கண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நேற்று முன்தினம் அங்கே இதுவரைக்கும் பிரதம அமைச்சராக இருந்தவருக்கு 15 ஆண்டுகள் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். ஆயுள் தண்டனை போல் அது தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். தேர்தல் வருது, தேர்தலில் அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்துகிறார்கள். அதாவது லஞ்ச லாவண்யம் அதிகமாக பெருக்கெடுத்து ஓடும் ஒரு பெரிய நாடாக அது மாறியிருக்கிறது. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஆப்கானிஸ்தானை திருப்ப முயன்றதாகவும் டெக்கான் கிரானிக்கலில் ஒரு பெரிய ஆய்வு அறிக்கை. அவர்கள் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக திருப்ப முயன்று தோற்று போய்விட்டது. ஏனென்றால் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். யார்? இதுவரைக்கும் தீவிரவாதிகள் என்று அழைக்கப்பட்ட ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள், எமிரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான், அதை ரிபப்ளிக் ஆஃப் ஆப்கானிஸ்தான்னு எழுதிக்கிட்டாங்க. சில ஊர்களில் சில நாடுகளில் அந்த பழைய அஷ்ரஃப் கனி இவனுடைய பிரதிநிதி தான் இன்னும் அங்கே வெளிவிவகார அம்பாசடராக இருக்கிறார். அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி வருகிறது ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளினுடைய எமிரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான். ஆக ஒரு உறவு வளர்ந்து வருகிறது. இப்பொழுது இந்தியா அதில் எல்லா விதத்திலேயும் அவர்களுக்கு உதவி செய்கிறது என்ற உண்மைகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது அந்த வளரும் உறவில் ஆப்கானிஸ்தான் தன்னுடைய கரன்சியை எல்லாரையும் விட மேலே, எல்லா நாடுகளையும் விட மேலே கொண்டு வந்துகிட்ருக்கு. பியூவராக வியாபாரம், வட்டி கிடையாது. அதே போல் ஓபியமாக தான் அஷ்ரப் கனி வளர்த்து விட்டார். அது இப்பொழுது அங்கே பெரிய தண்டனைக்குரிய, ஆயுள் தண்டனைக்குரிய குற்றமாக அறிவிக்கப்பட்டு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக உலக அரங்கில் இன்றைக்கி எந்த நாடுகளும் ஆப்கானிஸ்தானை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் எல்லா நாடுகளும் தங்களுடைய கன்சுலேட் அல்லது தங்களுடைய கான்டாக்ட் ஆஃபீஸ்னு ஒன்றை வைத்திருக்கிறது. இது ஆப்கானிஸ்தான் எவ்வளோ அழகாக இந்த தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தியவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உண்மைப்படுத்தும். இதில் அபுதாபி கவர்மெண்ட்டு ஓவர்வெல்மிங்காக ஒன்று சொல்லிச்சு, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அபுதாபி கவர்மெண்ட் சொல்லிச்சு, 2020 காபூலில் இந்தியன் எம்பசியில் குண்டு வைத்தது இதே தாலிபான்கள் தான், அவர்களுக்குத்தான் நீங்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறீர்கள்னு. நம்ம அரசாங்கத்துக்கு தெரியும் உலகமெல்லாம் யார் குண்டு வைக்கிறா, அந்த பழியை யாருக்கு மேலே போடுறோங்கிறது நல்லா தெரிஞ்சு அதை அவங்க கண்டுக்கவே இல்லை. அமெரிக்கர்கள் தங்களுடைய வசதிக்காக வைத்த குண்டு என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அதுக்கு ஒரு பதிலே அவங்க சொல்லலை. நம்மளுடைய இன்டர்பிரிட்டேஷன் தான் இது. வந்து காபூல் எம்பசியினுடைய குண்டு வெடிப்புக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அதற்கு பதில் சொல்லாமலே அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், சரி பண்ணி விட்டார்கள் என்று நினைக்கிறேன். இப்படியெல்லாம் சொல்லி அபுதாபி கவர்மெண்ட்டு அங்கே ஒரு இஸ்லாமிக் ரிபப்ளிக் வர்றதை வெறுக்குது.
அதை இந்திய அரசாங்கத்தோடு அவர்கள் நிறைய நல்ல உறவை வளர்த்து கொண்டு நல்ல அழகான டிப்ளமசி உலகம் முழுவதும் அவங்க இது பண்ணுறாங்க. இடையில ஈரானோட சண்டை போடுறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணது இதை அமெரிக்காவும் இஸ்ரேலும். ஆப்கானிஸ்தானில் இருந்து நான் அதை ஒரு பதிவு தனியாகவே போட்டேன். 3 மிஸ்ஸில் ஈரானை நோக்கி அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் ஆப்கானிஸ்தானில் என்ன பண்ணாங்க, அவங்கள அந்த மொசாத் ஏஜெண்டுகளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவங்க தண்டிச்சிட்டாங்க. அதே டேட்டில் ஆப்கானிஸ்தானில் ஒரு டெலிகேட்டு, அதாவது ஒரு குழுமம், நல்லுறவு குழுமம் ஈரானுக்கு போனது. அங்கே அவங்க பாலஸ்தீன் பிரச்சனையில் இருந்து எல்லா பிரச்சனையும் பேசிக்கொண்டார்கள். இவங்க கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் அங்கே இருந்த 3 மொசாது ஏஜெண்டுகள், எங்கள் ஈரானில் இருந்த 3 மொசாது ஏஜெண்டுகளை பிடித்து அவர்கள் மரண தண்டனை வழங்கினார்கள். ஆக இப்படி இந்த யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது, பாலஸ்தீனில் மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டு இருக்கும்போது, இது ஆப்கானிஸ்தான் சேர்ந்த சன்னி நாட்டுக்கும் ஈரான் என்ற ஷியா நாட்டுக்கும் இடையில் சண்டை. பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ளாலே ஏவுகணைகளை அழைத்து கொண்டார்கள். நம்ம ஆட்கள்லாம் குழம்பி போயிடுவான், பார்த்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம், இந்த கேப்பில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்களே அப்படின்னு நமக்கு ஒரு மனத்தளர்வு வர வேண்டும் என்ற ஒரு ஏற்பாடை செய்தார்கள். அதுவும் பொய்யாக்கப்பட்டது. ஆக நான் அடிக்கடி இந்த ஆப்கானிஸ்தான் வளர்ச்சியை பற்றி, அதனுடைய உறவுகளை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போது நேரடியாக நான் பாலஸ்தீனை பற்றி நிறைய அப்டேட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேனால இது முடியலை. ஆகவே இதுவரைக்கும் இந்த எமிரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தானும் வளர்ந்து கொண்டு இருக்கிற அந்த நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவர்கள் மீண்டும் வளர வேண்டும். அந்த செய்திகளை இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன்.